பாலவ கரணத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா அப்படி உடனே நேருக்கு நேராக நின்று சண்டை போட்டுற மாட்டாங்க. அந்த விஷயம் அவங்க மனசுக்குள்ளே ஒரு வஞ்சகமாக இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் அவங்க திருப்பி மறுபடியும் மாட்டுவாங்க இல்லையா, அன்னைக்கு இவங்க யாருங்கிறத காமிச்சிருவாங்க. இந்த அதிகமாக போய் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாலவ கரணத்தில் பிறந்திருப்பாங்க. அதுவும் பெண்களாக இருக்காங்க அப்படின்னா அந்த ஏரோபிக்ஸ் பண்ணுறது, ஜூம்பா பண்ணுறது, அது இதுன்னு ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியில் தன்னோட இடையை அதிகப்படியாக ஆகாத அளவுக்கு பார்த்துப்பாங்க. எங்கேயாவது அதிர்ஷ்டமாக ஏதாவது ஒன்று கிடைச்சிராதா அப்படிங்கிறதுக்கு மேலே இவங்களுக்கு ஒரு ஈடுபாடு உண்டு. அதிகமாக கோல்டு காயின்ஸ் கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறது, ஒரு ஜுவல்லரியில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறது பாலவ கரணத்தில் பிறந்திருப்பாங்க. இவங்க வீட்டுக்குள்ளேயே அதிகமான வெள்ளி பாத்திரத்தை வச்சு இவங்களோட பூஜை ரூம்லையே இல்லை இவங்களோட புழக்கத்தில் இருக்கு இல்லையா, அதில் செய்யலாம். ஒரு குங்கும சிமிழ் இவங்களோட வீட்டுக்குள்ளே பூஜை ரூமில் நிச்சயமாக இருக்கலாம். Sree Mahas Infinity channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astrologer, astro numerologist doctor Mahas Raja. மீண்டும் உங்கள் எல்லாரையும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம ஒரு சீரீஸாக கரணங்கள் பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். எந்த கரணத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம், நம்ம என்ன கரணத்தில் இருக்கோம், ஸோ அப்போ நம்ம என்ன மாதிரி விஷயத்தை போய் தொடும் போது நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஒன்றா வரிசையாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் முதல் கரணமான பவ கரணம் பற்றி நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இருந்த பதிவில் பார்த்தாச்சு. அப்போ இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது பாலவ கரணம், இரண்டாவது கரணம். இந்த கரணத்தோட பேரை கேட்டாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது புலி. அந்த புலி படம், அந்த மாதிரி புலி தான். அது உண்மைதான். பொதுவாக இந்த பாலவ கரணத்தில் பிறந்தவங்களை பாருங்கள். நீங்களே பாலவ கரணத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த உடம்பை வந்து இந்த ஹெல்த் கான்ஷியஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜிம்முக்கு போகணும், உடற்பயிற்சி செய்யணும், இல்லை ஏதோ ஒரு ஏரோபிக்ஸ் செய்யணும், அந்த அந்த உடம்பை கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும். ஒரு புலி தன் உடம்பை எப்படி கட்டுக்கோப்பாக வச்சுக்குமோ, அதிகமாக சாப்பிடாது, அந்த சோம்பேறித்தனம் இருக்காது, சுறுசுறுப்பாக. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பவகரணத்தில் கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஓட்டிக்கிட்டே இருக்கும்னு சொன்னேன். பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா பாலவ கரணத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கணும், எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பொதுவாக அதிகமாக இருக்கும். சுறுசுறுப்பாக இருக்கிறதுனா என்ன? ஒரு வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, ஜிம்முக்கு போகிறது. இந்த அதிகமாக போய் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாலவ கரணத்தில் பிறந்திருப்பாங்க. அதுவும் பெண்களாக இருக்காங்க அப்படின்னா அந்த ஏரோபிக்ஸ் பண்ணுறது, ஜூம்பா பண்ணுறது, அது இதுன்னு ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியில் தன்னோட இடையை அதிகப்படியாக ஆகாத அளவுக்கு பார்த்துப்பாங்க. அந்த சிக்குன்னு உடல் அமைப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மெல்லிய உடல் அமைப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உடல் அமைப்போட தான் இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புவாங்க. ஹெல்த் கான்ஷியஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். தேவையில்லாத எந்த விஷயத்தையும் சாப்பிட மாட்டாங்க, பசிச்சு தான் சாப்பிடுவாங்க. அதுவே முதல்ல ஒரு நல்ல பழக்கம். இதை முதல்ல எல்லாருமே இதை பயன்படுத்திக்கலாம். இந்த பசி இல்லாமல் சாப்பிட்றது தான் உண்மையிலே நோயை கொண்டுட்டு வந்து விடும். அந்த உடலில் பசின்னு ஒன்று ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவாங்க.
அதே மாதிரி இவங்களுக்கு எப்பயுமே நேரடியாக நின்று போர் பண்ணுறதோ இல்லை நேரடியாக நின்று சண்டை போடுறதுங்கிறது, இல்லைன்னா எடுத்த உடனே சண்டைக்கு வர்றதுங்கிறது இவங்களுக்கு ஆகவே ஆகாது. எப்பயுமே இவங்களை யாராவது ஒருத்தர் அவமானப்படுத்திட்டாங்க, பாலவ கரணத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா அப்படி உடனே நேருக்கு நேராக நின்று சண்டை போட்டுற மாட்டாங்க. அந்த விஷயம் அவங்க மனசுக்குள்ளே ஒரு வஞ்சகமாக இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் அவங்க திருப்பி மறுபடியும் மாட்டுவாங்க இல்லையா, அன்னைக்கு இவங்க யாருங்கிறத காமிச்சிருவாங்க. ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸ்லேயே ஒருத்தர் பாலவ கரணத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னா அவங்க பாஸ் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தில் இவரை ரொம்ப நெக்லெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, இல்லை கூட இருக்கிறவங்களே இவரை ஏதாவது கொஞ்சம் நெக்லெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அன்னைக்கு எந்த வகையிலையும் அவர் ரியாக்ட் பண்ணவே மாட்டார். தன்னோட அதிருப்தியோ இல்லை தனக்கு இது பிடிக்கலங்கிற விஷயத்தையோ எந்த லெவல்லையும் அதை ரிஃப்ளெக்ட் பண்ணவே மாட்டார். இவர் எப்போ அதை வந்து வெளிக்கொண்டு வருவார் அப்படின்னா என்னைக்காவது அவங்க விழுவாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு வீக் பாயிண்ட் நடக்கும் பாருங்கள், அப்போ மட்டும்தான் இவங்க யாருங்கிற அந்த சுயரூபத்தை காட்டுவாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்க செஞ்ச ஒரு விஷயத்தை இவங்களால மறக்க முடியாது. இப்போ சில பேர் ஏதாவது ஒரு கசப்பான ஒரு விஷயம் நடந்திருந்ததுன்னா நட்பருக்கு நண்பர்களுக்குள்ளேயோ நட்புக்குள்ளேயோ இந்த மாதிரி நடந்ததுன்னா கூட கடந்து போயிடுவாங்க, சரி தெரியாமல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. இவங்களுக்கு இந்த மன்னிச்சு விடுறங்க விடுறது அப்படிங்கிற அந்த பழக்கம் ரொம்ப குறைவு. யாரையும் மன்னிக்கணுங்கிற அந்த அந்த சுபாவமே முதல்ல வராது. எங்கேயோ ஒரு இடத்துல அது ஒரு கரையாக அவங்களோட மனசில் இருக்கும். அதை என்றைக்கா ஒரு நாள் அதுக்கான கிக் பேக்கையும் அந்த ரிட்டர்ன்ஸையும் திருப்பி கையில் கொடுத்துருவாங்க. அதனால் பொதுவாகவே பாலவ கரணத்தில் ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட தேவையில்லாத வம்பு வழக்கு மற்றவங்க வச்சுக்க வேண்டாம். ஏன்னா என்றைக்காவது ஒரு நாள் திருப்பி ரிட்டர்ன்ஸ் வந்துடும். இது எங்கே பெரிய ஒரு ப்ராப்ளத்தில் போய் உட்காரோம் அப்படின்னா, கணவன் மனைவின்னு வரும்போது ஒருத்தர் சொன்ன வார்த்தையை இவங்க மனசுக்குள்ளே வச்சுருப்பாங்க. இப்போ பெண்களாக இருக்காங்க, பாலவ கரணத்தில் பிறந்திருக்காங்கன்னா அவங்கள அவங்களுக்கு அந்த வார்த்தையே அவங்களை சுற்றுறோம். அதனால் அதை ரொம்ப மனசுக்குள்ளேயே வச்சுருந்துட்டு என்றைக்காவது ஒரு நாள் அதை திருப்பி வெளிக்கொண்டு வருவாங்க. அது ஆண்களுக்கும் பொருந்தும். ஆண்களாக இருக்காங்க, பாலவ கரணத்தில் பிறந்தாலும் அவங்களுக்கும் கணவராக இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக பொருந்தும். என்றைக்கா ஒரு நாள் அந்த வார்த்தை ஃபேமிலியில் திருப்பி ரிட்டன் வரும். அந்த விஷயத்தை மட்டும் இவங்க கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்கன்னா தேவையில்லாத சில பிரச்சனைகளை இவங்க தவிர்த்துடலாம். அதே மேலே அதே போல் அதிர்ஷ்டத்துக்கு மேலே இவங்களுக்கு ஒரு பெரிய ஈடுபாடு உண்டு, ஈர்ப்பு உண்டு. எங்கேயாவது அதிர்ஷ்டமாக ஏதாவது ஒன்று கிடச்சிராதா அப்படிங்கிறதுக்கு மேலே இவங்களுக்கு ஒரு ஈடுபாடு உண்டு. அதிகமாக கோல்டு காயின்ஸ் கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறது, ஒரு ஜுவல்லரியில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறது பாலவ கரணத்தில் பிறந்திருப்பாங்க. வீட்டில் கோல்டு காயின் சேர்த்து வைக்கணும், தங்க காசு குவியல்னு இல்லையா, இவங்களுக்கு வர்ற கனவெல்லாம் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் எங்கேருந்து விழுகுதுங்கிற மாதிரியே தான் கனவு வரும். ஒரு புதையல் எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி கனவுகள் தான் இவங்களுக்கு அதிகமாக வரும். இவங்க எண்ணங்களே அந்த மாதிரி இருக்கிறனால இவங்களுக்கு கனவுகளும் மேக்சிமம் அந்த மாதிரியான கனவுகள் தான் வரும். ஏதாவது ஒரு விஷயத்தை வெளியில் எடுத்துகிட்டு வர மாதிரி, குறிப்பாக தங்க காசுகளுக்கு நடுவில் இவங்க உட்காந்துருக்க மாதிரி கனவு, இந்த மாதிரி கனவு தான் இவங்களுக்கு அதிகமாக வரும். அப்போ இவங்களுக்குள்ளே இருக்கிற இந்த கேரக்டரை கொஞ்சம் ஆல்டர் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இதையே பாசிட்டிவாக செயல்பட வைக்கலாம். எப்படி? ஒரு புலியோட படத்தை டைரெக்டாக இவங்க வைக்காமல் அதை ஒரு இறைவனோட இல்லை இறைவியோடு சேர்ந்துருக்கிற மாதிரி ஒரு படத்தை வைக்கும் போது அது பாசிட்டிவாக செயல்பட ஆரம்பிக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கிராம தேவதையோட வழிபாடை இவங்க செய்யலாம், மேற்கொண்டு செய்யலாம். ஒரு அங்காள பரமேஸ்வரி, ஏன்னா இந்த பாலவத்துக்கும் சர்ப்பமும் பின்னாடி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கான, அதாவது ஒரு பக்கம் மிருகம்தான் புலி, ஆனால் இதுக்கான கிரகம்னு எடுத்துக்கிட்டோம்னா ராகு தான். அப்போ சர்ப்பத்தோட வீரியமும், ஆனால் இது என்னென்னா இது நல்ல ராகு, இது விஷ ராகு கிடையாது. அப்படின்றப்போ அந்த ராகுவை கண்ட்ரோல் பண்ணுறக்கூடிய, அந்த சர்ப்பத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய தெய்வங்கள், ஒரு அங்காள பரமேஸ்வரி, இல்லைன்னா ஏதாவது ஒரு மேல்மருவத்தூரில் இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தெய்வங்கள் சர்ப்பத்தை கண்ட்ரோல் செய்யணும். அந்த மாதிரி ஒரு தெய்வ வழிபாடு எடுத்துக்கிறது நல்லது. பொதுவாகவே எங்கே கிராம தேவதை இருந்தாலும் இவங்க யாராவது ஒரு கிராம தேவதையை பிடிச்சிட்டாங்கனாலே நல்லது. சமயபுரம் மாரியம்மன் அந்த மாதிரி. அப்படி எனக்கு நான் வந்து எனக்கு அதில் ஒரு ஈடுபாடு இருக்குது சார்னா அப்படி போகலாம். இல்லையா புலி மேலே அமர்ந்திருக்கிற மாதிரி அமர்ந்த கோலத்தில் இருக்கிற ஐயப்பனை இவங்க மேற்கொண்டு வழிபடலாம். அது இவங்களுக்கு உண்மையிலே ஒரு பெரிய ஒரு தைரியத்தையும் வீரியத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் டார்கெட் பண்ணி அடிக்கிற அந்த சுபாவத்தை ஏற்படுத்தி விட்டுரும். அது லைஃபாக இருந்தாலும் சரி, இவங்களோட கெரியரில், பிஸ்னஸில், பணத்தை பற்றின இருக்கக்கூடிய அபிப்பிராயத்துலையும் சரி, இவங்களுக்கு என்ன டார்கெட்டை இவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த டார்கெட்டை எப்படியாவது அடிச்சிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வழிபாடை இவங்க மேற்கொண்டு செய்யும் போது அது ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வந்து கொடுத்துரும். இவங்க வீட்டுக்குள்ளேயே அதிகமான வெள்ளி பாத்திரத்தை வச்சு இவங்களோட பூஜை ரூம்லையே இல்லை இவங்களோட புழக்கத்தில் இருக்கு இல்லையா, அதில் செய்யலாம். ஒரு குங்கும சிமிழ் இவங்களோட வீட்டுக்குள்ளே பூஜை ரூமில் நிச்சயமாக இருக்கலாம். தினசரி சாம்பிராணி போடும் போது குறிப்பாக பாலவ கர்ணத்தில் ரெகுலர் இவங்க யூஸ் பண்ணுற அந்த சாம்பிராணியில் லைட்டாக சந்தனப்பொடி மட்டும் போட்டு இவங்க சாம்பிராணி போட்டாலே போதுமானது. அதுவே இவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துடும். ஒரு சந்தனப்பொடி மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டு இவங்க சாம்பிராணி போட்டாலே போதுமானது. அதே போல் இவங்க எல்லா பாலவ கர்ணத்துலேயும் இவங்களோட தெய்வம், நான் சொன்ன மாதிரி யாராவது ஒரு தெய்வத்தை நல்லா இருக்க பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த தெய்வமே இவங்களை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாலவ கர்ணத்தில் ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, இது நல்ல ராகுன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னா என்னென்னா, அந்த சர்ப்ப தோஷம் இவங்களை அவ்வளோ சீக்கிரத்தில் பாதிக்காது. என்ன வேணாலும் இருக்கட்டும், அது லக்னத்தில் ராகு இருக்கட்டும், ரெண்டில் ராகு இருக்கட்டும், ஏழு எட்டில் ராகு இருக்கட்டும், ஆனால் பாலவ கர்ணத்தில் பிறந்துட்டாங்க அப்படின்னா அந்த ராகு அங்கே பாசிட்டிவாக மட்டும்தான் வேலை செய்யுமே தவிர அந்த ரெண்டுக்கு உண்டான பாசிட்டிவ், ஏழுக்கு உண்டான பாசிட்டிவ், அந்த மாதிரி அந்த ஏழாம் இடத்துக்கு உண்டான பாசிட்டிவ், இப்படி தான் பாசிட்டிவாக வேலை செய்யுமே தவிர அது நெகட்டிவாக வேலை செய்யவே செய்யாது. மேக்ஸிமம் சர்ப்ப தோஷங்கிறது பாலவ கர்ணத்தில் பிறந்தவங்களுக்கு வேலை செய்யாது. அது நில், அது அப்படியே அமைதியாக நின்று வேடிக்கை தான் பார்க்குமே தவிர இல்லைன்னா பாசிட்டிவாக வேலை செய்யும், சர்ப்பதோஷம் வேலை செய்யாது. அப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டி பாலவ கர்ணத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. அப்போ இவ்வளோ சிறப்புகள் நிறைஞ்சது தான் இந்த பாலவ கர்ணம். இவங்களோட அந்த வஞ்சகம் தீக்கணுங்கிற அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் குறைய பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்கக்கிட்ட ஏகப்பட்ட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. எப்படி ஒரு புலி பதுங்கி தன்னோட டார்கெட்டை அடையுமோ அதே மாதிரி இவங்க அமைதியாக இவங்க என்ன செய்கிறாங்கன்னே வெளியில் தெரியாத அளவுக்கு ரொம்ப அமைதியாக வேலை பார்த்து காசு பணம் பொருள் எல்லாம் ஈஸியாக சேர்த்துருவாங்க. இவங்க டார்கெட் என்னவோ அதை ஈஸியாக அடைய வைக்க முடியும். ஒரு பாலவ கர்ணத்தில் பிறந்தவங்களை கூட வச்சுக்கிறது என்ன அப்படின்னா, ரொம்ப சைலண்ட்டாக இவங்க என்ன பண்ணுறாங்க எப்படி ஜெயிக்கிறாங்கன்றதை யாரும் வெளியிலேருந்து கண்டே பிடிக்க முடியாது. அந்தளவுக்கு ஒரு ஃபேமிலியை மேலே கொண்டுட்டு வந்துடுவாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிற இந்த ஜோதிட தகவல் குறிப்பாக கரணங்கள் பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பாலக பாலவ கரணம் பற்றி நல்லா விரிவாகவே பார்த்துருக்கோம். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.